விட்டுட்டோம். நம்ம கிட்ட ஆட்சி இருக்கும்போது முஸ்லிம்களுடைய ஆட்சி இருந்தது, இஸ்லாமியர்களுடைய ஆட்சி இந்தியாவில் எங்கும் இருக்கவில்லை. ஆனா முஸ்லிம்கள் ஆண்டு கொண்டிருந்தார்கள். அப்படி இருக்கும்போது இப்போ ஒரு தீர்ப்பு எழுதுனா சுப்ரீம் கோர்ட்ல, செக்குலர் ஸ்டேட், ஆனா அதுல கான்ஸ்டியூஷன்ல ரைட்டை கொடுத்தான், ஐபிசியில போட்டு ஒன் டுவெண்ட்டி ஃபைவ் ஒரு செக்ஷன்ல கொடுத்து divorced woman should be given maintenance. அதுக்கப்புறம் அலர்ட் ஆனோம் நாங்கெல்லாம். அலர்ட் ஆகி மீட்டிங்கில் போட்டோம். ஒரு முப்பது உயிர் பலியாச்சு. இருந்தாலும் ஒரு பத்து ஊர்ல போராட்டம் கிளம்பிச்சு. பல ஆயிரம் ஊர்களில் அமைதியான முறையில் நடந்துச்சு. அதுல நம்ம சர்க்கார் பணிஞ்சு ஒரு பில்லை பார்லிமெண்ட்ல பாஸ் பண்ணாங்க, பனாத்வாலா பில்லு. அந்த பில்லை நாங்கள் லெவன் பர்சன்ட் இருக்கிறோம். டோட்டல் பாப்புலேஷன் ஆஃப் இந்தியன் பாப்புலேஷன்ல நாங்கள் லெவன் பர்சன்ட் இருக்கோம். அந்த லெவன் பர்சன்ட்ல உள்ள நாங்கள் ஒரு அமைதியான அறவழி போராட்டம். வெளிநாடுகள்ல இருந்து குரலாவது வரும்னு எதிர்பார்த்தோம். நம்ம வயல அங்கே உஷாராகாம இருந்தான். அப்புறம் போய் எதிர்த்தோம். காரணம், அல்லாஹ் குரான்ல சொல்றது இத்தா காலம் வரைக்கும் தான் கொடுக்க சொல்லியிருக்கிறான். பெண்களுக்கு ஸ்டேட்டஸ் நம்மளை தவிர வேற யாரும் கொடுத்ததில்லை. ஆனா பெண்களுடைய உரிமை பறிபோகிறதா ஒரு கற்பனை காவியத்தை கட்டி விட்டு அங்க என்ன பண்ணாங்க, பல முஸ்லீம்கள் அல்லாத நிறுவனங்கள் போராட்டத்தை தூண்டின. காமன் சிவில் கோடு கொண்டு வரணும். அது கொண்டு வந்தா இந்தியா துண்டு துண்டா போயிடும். நமக்கு அதை பத்தி கவலை இல்லை. நீ எங்க சட்டத்துல கை வைக்காத, நீ எப்படியோ பண்ணிட்டு போ. நீ ராமராஜ்யத்தை ராமனை வச்சு ஆண்டாலும் சரி, ராவணனை வச்சு ஆண்டாலும் சரி, எங்க சட்டத்துல கை வச்சினா முறையான போராட்டங்கள் அறவழியில நாங்க செலுத்திட்டோம். அடுத்தாப்புல நாங்க முரணாக தான் மாறுவோம். அது ஜாமியா குற்றம்னு சொன்னாலும் சரி, ஜமாத்துல குற்றம்னு சொன்னாலும் எனக்கு அதை பத்தி கவலை இல்லை. எனக்கு தெரிஞ்சது அல்லாஹ்வோட காசுல கை வைக்காது. அதுல கமெண்ட் பண்றது எங்க ஆலிம் உலமாக்கே இல்லாத ரைட், எங்க ப்ராஃபெட் முகமது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுக்கே இல்லாத உரிமையை ஆஃப்டர் ஆல் ஒரு குஃபார் உட்காந்து ஜட்ஜ்மெண்ட் எழுதிட்டு போயிட்டான். நீங்க வந்து கட்டாயம் கொடுக்கணும். அப்ப என் பொண்டாட்டிய நான் தலாக் சொல்றேன். On that ground talaq is not a Allah வில்ஃபுல்லா கொடுத்ததில்லை. அதை பத்தி நான் விரிவா உங்கள்ட்ட ஏற்கனவே பேசியிருக்கிறேன். என் மனைவிய என் வேலைக்காரனோட நான் பார்த்துட்டேன் தவறான உடல் உறவுல. அவளுக்கு நான் தலாக் சொல்லிட்டேன். இவன் மெயின்டெனன்ஸ் கொடு, நான் மாசம் ஐயாயிரம் ரூபா நான் கொடுத்தேன்னு வச்சுங்க, அவ என் வேலைக்காரன் என் துட்டுலயே எனக்கு எதிர்த்தாப்புல அந்த சேம் சின்ன செஞ்சுட்டு இருப்பான். அப்ப அது விபச்சாரத்துக்கு கொடுக்குற ஊக்க போனஸ்டா, நீ என்னடா உங்க ஒப்பஞ்சனாலும் செய்ய முடியாதுன்னு அந்த தீர்ப்புகளை கொடுத்தணும். பரமுறை சிறப்படுத்தப்பட்டோம். சிறப்படுத்தினாலும் பரவாயில்ல, எங்களை நீ சிலுவையிலேயே அடிச்சுக்கோ, நாங்க அதான்டா செய்வோம். நீ சிலுவையில் அடிச்சுக்கோ, சித்திரவதை பண்ணிக்கோ, நாசமா போறோம், அதை பத்தி எங்களுக்கு கவலை இல்லை. We are following only Islam, we are adhere to it. Adamancy in Islam is appreciated, Allah wills is right. அதனால நீ எங்களை என்ன வேணா பண்ணிக்கடா, நாங்க கொளுத்து தானா செய்வோம். முதல்ல செருப்புல அடிச்சோம், கொளுத்தணும். அந்நிய பெண்ணுக்கு ஐம்பது ரூபா கொடுக்கறது குற்றம். தலாக்கு சொன்ன அடுத்த மனுஷன் அவன் அந்நிய பெண்ணாயிரம் எப்படா கொடுக்க முடியும்? சந்திர சூட்டு பொண்டாட்டிக்கு ஒரு ஐநூறு ரூபாய் அனுப்பிச்சு பிடிச்சி போட்டேன். அந்நிய பெண் வாங்க முடியுமா? அந்த தீர்ப்பு கொடுத்த நீதிபதி மனைவிக்கே கொடுத்தோம். ஏன்னா நாங்க வந்து இஸ்லாத்துல வெறியர்கள், அது யார் சொன்னாலும் மாத்திக்க முடியாது. நான் அப்படித்தான் இருக்கிறேன், அப்படித்தான் இருப்பேன். காரணம் என்னுடைய ஈமான் அப்பதான் பியூரிஃபைடா இருக்கு. மற்றது இஸ்லாத்தை பத்தி யாரு பேசினாலும் எங்களால பொறுத்துக்க முடியாது. உங்களுக்கு தினம் அது இது பயான்னு சொல்லிட்டு இருக்கிறத விட reaction in Islam how far that depth, அதை நீங்க பாத்துக்கணும். வேணா நம்ம தொழுக வரமாட்டான், ஆனா பன்னிக்கறி தொடுறா தொட மாட்டான். அந்த தொடாம இருக்கிறான் பாரு, அல்லாஹ் வெறுத்ததை வெறுப்பது கூட ஈமானின் ஒரு வகை.
கொஞ்சம் கொஞ்சம் மோல்ட் ஆயிக்கணும். கூடுமான வரைக்கும் இஸ்லாத்துக்கு குரல் கொடுப்பதிலேயே இருந்த நம்மள நாமளே குறை சொல்லிக்கிட்டு எதுக்கு மீலாது விழா, எதுக்கு அந்த விழா, உங்களுக்கு விளக்கம் சொல்றதுக்கே நேரம் சரியா போகுது. அப்ப எப்படி காபீர் போயிட்டு நம்ம இது பண்ண முடியாது? ஒரு கிணறு இருக்குன்னா அதை தூர்வாரலாம்னா சுத்தம் பண்ணும். இந்த விழா தேவையா வேண்டாமா உதங்க அங்கங்க. என்ன கேட்டா ரிவிட் is better thing. நான் அப்படித்தான் செஞ்சிருது. எந்த உலகம் ஆலயம்லாம் அங்க வந்து ரெண்டு பிளவு மூணு பிளவுனா புடிச்சு கட்டி வச்சு உதைக்கிறது. அங்க நம்மளுக்கு எதிரிகளே இஸ்லாமானவங்க தான். நாங்க காஃபியரோட சுத்துறோம், காஃபியர் வைக்கல வைக்கிறோம், காஃபியர் ஜட்ஜிட்ட வாங்குறோம், காஃபியரை வச்சே ஜாமீன் எடுக்கிறோம், காஃபியரையே வச்சுட்டு வரோம்.